ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ யாரிடமும் போய் ஒரு உன்னுடைய கவலையை சொல்கிறாய். இது இன்று இல்லை. உனக்கு என்ன தோன்றுகிறதோ, உன் வீட்டில் என்ன பிரச்சனை நடக்கிறதோ, உடனேயே போய் நீ விரும்புபவர்களுக்கு சொல்லிவிடுகிறாய். அவர்கள் உன்னிடம் கேட்டுக்கொண்டு என்ன செய்கிறார்கள் என்று தெரியுமா உனக்கு? உன்னை இவளுக்கு வேற வேலை வேலை இல்லை, தினம் வந்து இதே தேவையில்லாத அவள் குடும்பத்தை ஒப்பிக்கிறாள் என்று சொல்கிறார்கள். உனக்கு அது புரியாது. உன்னிடம் கேட்பது போல் உன் குடும்ப விஷயங்களை வாங்கிக் கொள்கிறார்கள். பிறகு உன்னை பின்னால் ஏளனம் செய்கிறார்கள். வர்றா என்ன சொல்ல போகிறாள் என்று. நிச்சயமாக உனக்கு அது தெரியாது. ஆனால் இந்த வாராகி சொல்கிறேன், புரிந்து கொள். இந்த உலகத்தில் நீ வாழ வேண்டும் என்றால் வெற்றிதான் முக்கியம். நீ கொண்டு போகும் அந்த தோல்வியை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. உன்னை எதற்கும் அவர்கள் மதிப்பதில்லை. ஆனால் உனக்கு நேராக ஏதோ பேசுவது போல் காட்டிக்கொள்கிறார்கள். எதற்கும் வருந்தாதே. உனது துன்பங்களுக்கு இங்கு மரியாதையே இல்லை. நீ நினைக்கிறாய் உன்னிடம் செய்தி கேட்கிறார்கள் என்று, உன்னை மதிக்கிறார்கள் என்றும், உன்னுடைய வார்த்தைகளை கவலைப்படுகிறார், நீ சொல்லும் அந்த வார்த்தைகளுக்கு கவலைப்படுகிறார்கள், நம்மை நினைத்து வருந்துகிறார்கள் என்று. உன்னிடம் கேட்டுக்கொண்டு அவர்கள் வீட்டுக்குள் போகும்போது உன்னை மறந்து விடுவார்கள். அவர்கள் குடும்பத்தை பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். உன்னுடைய செய்தியே அவர்களுக்கு அனாவசியமாக இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வெற்றிக்கே இங்கு மரியாதை. நீ இருக்கும் ஒவ்வொரு வெற்றியையும் பார்ப்பார்கள். நீ உச்சிக்கு செல்லும் பொழுது வியப்பார்கள். அதுதான் இப்பொழுது உனக்கு முக்கியம் தேவை. நீ கொடுக்கும் சோகங்கள் எல்லாம் ஏளனம்தான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடப்பது சிரமம்தான், இல்லை என்று நான் சொல்லவில்லை. நிச்சயமாக உன் வாழ்க்கை மிகவும் சிரமப்பட்டதாக இருக்கிறது. அதை சரி செய்வதற்கு இந்த வாராகி வழி சொல்கிறேன். நீ கவலைப்படாதே. ஆனால் நீ வெற்றியடைவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் பார். உன் வீட்டில் நடப்பதை போய் நீ இன்னொருவரிடம் சொல்லும் பொழுது உனக்கு என்ன நடந்து விடுகிறது பெரிதாக? அவர்களால் என்ன ஆதாயம் இருக்கிறது உனக்கு? உனக்கு உனக்கு என்ன சொல்கிறார்கள் அதை முதலில் சொல். உன்னை எந்த இடத்தில் வைத்து பார்க்கிறார்கள்? வரும்பொழுதே அவர்கள் சுதாரித்துக் கொள்கிறார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ போய் சொல்ல போகிறதே இதுதான் என்று அவர்கள் முன்கூட்டியே சொல்லிவிடுகிறார்கள். அவர்கள் இன்னொருவரிடம் சொல்கிறார்கள், இதுதான் சொல்ல வருகிறாள் என்று. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஏளனம் உனக்கு தேவையில்லாதது. அதனால் இந்த வாராகி சொல்கிறேன், நிச்சயமாக கேள். எனவே நீ முன்னுக்கு வருவதை தான் இந்த வாராகி விரும்புகிறாள். நீ தேவையில்லாமல் போய் கலங்கி சொல்வதை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. அதை அவர்கள் செவியில் கேட்டும் கொள்வதில்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன்னை ஏளனப்படுத்துவதை பார்க்கக்கூட என்னால் முடியாது. நிச்சயமாக உன்னை குழந்தையைப் போல் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் தங்க அம்மா நான் இருக்கிறேன். என் தங்கத்தை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியும். அம்மா என்று நீ அழைக்கும் ஒவ்வொரு நொடியும் திரும்பவும் என்னுடைய குழந்தையை அரவணைத்து கொள்வதற்கு நேரங்களையும் நாட்களையும் நான் தேடிக்கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் நீ எதற்கும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ போய் சொல்லும் ஒவ்வொன்றும் தேவையில்லாதது என்பதனை புரிந்து கொள். நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. என் பிள்ளையை எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன் என்று உனக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். நான் சொல்லும் வழியில் நம்பிக்கையுடன் நடந்து வா. வாழும் உனக்கு நான் துணையிருப்பேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இந்த வாராகியின் முன் அடியாக தான் இருக்கும். நீயாக எடுத்து வைப்பதும் கிடையாது. வாழும் உனக்கு கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும் நல்லது நடக்கும் என்று பொறுமையாக நம்பு. நிச்சயமாக அது உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஒவ்வொரு நொடியும் உனக்கு நான் இருக்கிறேன் என்று நினைத்துக்கொள். என் இந்த பொறுமையை நீ கடைபிடிக்கும் பொழுது உன் உன்னால் நிச்சயமாக உயர முடியும். உன் நம்பிக்கை மிகவும் பலமானதாக இருக்கும். நானும் உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். என் அற்புதத்தை காண்பாய். நிச்சயமாக நான் உனக்கு காட்டும் அற்புதமானது மிக்க சந்தோஷமானதாக இருக்கும். உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பேன். அதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பதுதான் என்னுடைய எண்ணமாகவே இருக்கும். ஒரு தாயானவள் தன் குழந்தை நடப்பதை கூட ரசிக்கக்கூடியவள். அந்த தாயின் இடத்தில்தான் நான் இருக்கிறேன். நீ நடக்கும் ஒவ்வொரு அசைவையும் ரசித்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எந்த இடத்திலும் நீ துவண்டு போவதையோ உன்னுடைய ஏழ்மையையோ நான் ஏளனமாக பார்த்தது கிடையாது. ஏனென்றால் நான் இருப்பது உன் உள்ளத்தில். நான் ஏழ்மையின் இடத்தில்தான் அதிகமாக இருப்பேன். என்றாவது ஒரு தாய் தன் குழந்தையை ஏழ்மையில் பார்த்து ஏளனமாக சிரிப்பாளா? ஆனால் நீ போய் கதை சொல்கிறாயே, அவர்கள் உன்னை ஏளனமாக பார்க்கிறார்கள். அவர்கள் எந்த உறவு முறையும் உனக்கு கிடையாது. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நீயாக தான் அவர்களை உறவு முறை வைத்து அழைப்பாய். ஆனால் அவர்கள் உன்னுடைய உறவு முறையே கிடையாது. அப்படியே நீ உறவு முறைகளிடம் போய் சொன்னால் கூட என்ன பெரிதாக செய்து விடுவார்கள். இவர்களுக்கு இவளுக்கு மட்டும்தான் இந்த துன்பமா, எல்லார் வீட்டிலும் தான் இருக்கிறது என்று சலித்து கொள்கிற சலித்து கொள்கிறார்கள். அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு துன்பமில்லை, வந்துவிட்டால் அப்படி என்று பேசுவார்கள். ஆனால் இந்த தாயானவள் உன்னுடைய துன்பங்களில் கலந்துள்ளேன், உன்னுடைய ஏழ்மையில் கலந்துள்ளேன், உன்னுடைய வறுமையில் கலந்துள்ளேன். இப்படியெல்லாம் நான் இருக்கிறேன். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நிலை தடுமாறாமல் நான் கவனித்து கொண்டே வருகிறேன். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. எனவே கவனம் வேண்டும். நிச்சயமாக விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றுவேன். நீ கவலைப்படாமல் இருப்பதுதான் உன்னுடைய வேலை. நான் உனக்கு தரும் அருட்கடாட்சத்தை விட உயர்ந்தது வேறு எதுவும் இல்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற்ற துடிப்பவர்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டும். நிச்சயம் உனக்கு அது இருக்கும் என்று நான் உனக்கு அதை நான் தருவேன். வாழ்க்கை முழுவதும் கடவுள் நம்பிக்கையோடு வாழ்ந்து வா. நிச்சயம் அது உனக்கு நல்ல வழியை தான் காட்டும். தினமும் ஒருவருக்கு ஏதாவது ஒரு முறையில் உதவு. உதவ முடிந்தால் உதவு, இல்லை என்றால் அவர்களுக்கு பற்றி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய். அது போதும். எந்த பொருளையும் நீ அள்ளி தர வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். ஒரு சின்ன புன்னகையே பெரிய விஷயத்தை தரும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அழுது வடிந்த முகத்தை யாரும் விரும்புவது கிடையாது. உனக்கு இருக்கும் அந்த வறுமையானது நீ அழுவதை முன்கூட்டி வைத்து விடுகிறாய். தேவையில்லை. நிச்சயமாக நான் உன்னை மிகவும் தேற்றுவதாக நீ நினைக்க வேண்டாம். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக மாறப்போகிறது. அப்படி இருக்கும்போது நீ இன்று இந்த அழுகையையும் முகசுளிப்பையும் விட்டுவிடு. உன்னுடைய முகம் பிரகாசமாக வரும் நேரம் வந்துவிட்டது. அந்த நேரத்தை மிகவும் சீக்கிரமாகவே உனக்கு நான் தருவேன். அதுவும் அழகாகவே தருவேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்றுமே நான் துணையிருந்து நிதம் நிதம் ஏதாவது ஒரு நல்ல செயலை உனக்கு படிப்படியாக தருவேன். நிச்சயம் தீர்மானித்துக்கொள். ஒரு சிறு புன்னகை உன் முகத்தில் வந்தால் போதும். நீ நீ உன் முன்னேற்றம் அடையப் போகிறாய் என்பது அதுதான் முதல் படி. என்றாவது ஒரு நாள் அது உனக்கே தெரிய வரும், நாம் இன்று அழகாக இருக்கிறோம் என்று. அன்றிலிருந்து நீயே சந்தோஷ நிலைக்கு வந்து விடுவாய். அன்றிலிருந்து உன்னுடைய முன்னேற்றம் ஆரம்பித்துவிடும். நிச்சயம் இந்த வாராகி சொல்லும் வார்த்தை பலிக்கும். நீ முன்னேறுவாய். கவலைப்படாமல் இரு. உனக்கு துணையாக இந்த வாராகி இருக்கிறேன். நிச்சயம் உனக்கு துணை இருப்பேன். ஜெய் வாராகி.